ஆதியாகமம் 42:38 ஒரு முக்கியமான வசனம் உண்டு. அப்போது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவனுடைய ஆவியை பெற்ற இந்த மனுஷன், இந்த மனுஷன் என்றால் யோசேப்பை போல் வேறு ஒருவன் உண்டோ என்றார். தேவனுடைய ஆவியை பெற்ற யோசேப்பு. யோசேப்பு சாதாரண ஒரு ஆள் கிடையாது. பரிசுத்த ஆவியானவரை பெற்றவன், தேவனுடைய ஆவியை பெற்றவன். ஆகினால் என்ன ஆனது? சொப்பனத்தை சொன்னால் அர்த்தத்தை சொல்லுவான். அதே சமயத்தில் தானியேல் 5:14 உனக்குள்ளே தேவனுடைய ஆவி உண்டு என்று, பரிசுத்த ஆவி உண்டு என்று, வெளிச்சமும் புத்தியும் விசேஷித்த ஞானம் உன்னிடத்தில் காணப்படுவது என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். அதே 5:16 பொருட்களை வெளிப்படுத்தவும் கருகாலங்களை தெரிவிக்கவும் உன்னால் கூடும் என்று உன்னை குறித்து கேள்விப்பட்டேன். எனக்கு அருமையானவர்களே, பரிசுத்த ஆவியானவருடைய ரெட்டிப்பான அபிஷேகம் தானியேலுக்கு இருந்தபடியினாலே அவன் கண்ட சொப்பனத்தையும் அவனே சொல்லுவான், அதனுடைய அர்த்தத்தை சொல்லுவான். யோசேப்பு சொப்பனத்தை சொன்னால் அர்த்தத்தை சொல்லுவான். தானியேல் சொப்பனத்தை சொன்னால் சொப்பனத்தையும் சொல்லுவான், அர்த்தத்தையும் சொல்லுவான். ஞானமெல்லாம் கண்டு அதிசயிக்கத்தக்கதாக ஆவியானுடைய வரங்கள் இருக்கிறது. எனக்கு அருமையானவர்களே, ஆவியின் வரம் உங்களுக்கு மறைப்பொருள்களை வெளிப்படுத்தும். ஆவியின் வரம் பரலோகத்தின் பொக்கிஷத்தை வெளிப்படுத்தும். ஆவியின் வரம், ஆவியின் அபிஷேகம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரண்டாவது வருகையை குறித்ததான ரகசியங்களை வெளிப்படுத்தும். எனக்கு அருமையானவர்களே, உள்ளான வெளியான எல்லா காரியங்களை வெளிப்படுத்துகிற ஆவியானவர், ஆவியானவர் நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள், அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஒரு மறுமலர்ச்சி உங்களுக்கு உண்டாகும். எனக்கு அருமையானவர்களே, இந்த உலகத்தின் ஞானத்தின்படி பார்த்தால் அது ஒன்றும் பெரிய காரியமாய் தெரியாது. ஆனால் நீங்கள் ஆவியை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஞானத்தை வைத்து ஆவியானவர் என்ற அபிஷேகத்தை நீங்கள் அளவிட்டீர்கள் என்றால் அது அளந்து கொள்ள முடியாத அளவுக்கு ஆவியானவர் பெரிய அந்த தேவனுடைய ஆவி, அந்த கிறிஸ்துவின் ஆவி, அந்த பரிசுத்த ஆவி, அந்த நல்ல ஆவி உங்களை வழி நடத்தும் என அருமையானவர்களே. ஆகினால் ஞானமெல்லாம் கண்டு அதிசயிக்க ஆவி அபிஷேகம் நமக்கும் உங்களுக்கும் வேண்டும் என அருமையானவர்களே. ஞானமெல்லாம் கண்டதிசயிக்க ஆவியின் அபிஷேகத்தாலே ஏக சரீரமாய் நிறுத்த இணைத்தனரே நம்மை தம் சூதராய். ஏக சரீரமாய் நிறுத்த இணைத்தனரே தம்மை நம் சூதராய். போற்றிடுவோம் புகழ்ந்திடுவோம் போர்ப்பரன் இயேசுவையே. புவியில் அவர் போல் வேறில்லையே, புவியில் அவர் போல் வேறில்லையே. தந்தையை போல் தோளினிலே மைந்தர்மை சுமந்தவரே. தந்தையை போல் தோளினிலே மைந்தர்மை சுமந்தவரே.
எந்நாளுமே அவர் நாமமே இந்நிலத்தே நாம் துதித்திடுவோம். எந்நாளுமே அவர் நாமமே இந்நிலத்தில் நாம் துதித்திடுவோம். போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம் போர்ப்பரன் இயேசுவையே. புவியில் அவர் போல் வேறில்லையே, புவியில் அவர் போல் வேறில்லையே. கனமகிமை புகழடைய கருணை ஜெனிப்பித்ததாலே, கனமகிமை புகழடைய கருணை ஜெனிப்பித்ததாலே, கனலெரியும் சோதனையில் கலங்கிடுமோ என் விசுவாசமே? கனலெரியும் சோதனையில் கலங்கிடுமோ என் விசுவாசமே? போற்றிடுவோம், புகழ்ந்திடுவோம் போர்ப்பரன் இயேசுவையே. புவியில் அவர் போல் வேறில்லையே, புவியில் அவர் போல் வேறில்லையே. யோசேப்புக்கு கிடைத்த அதே அபிஷேகம், தானியேலுக்கு கிடைத்த அதே பரிசுத்த ஆவியானவர். ஆதியாகமம் 42:38, தானியேல் 5:14, ரெண்டையும் மறந்து விடாதீர்கள். தேவன் அதே அபிஷேகத்தை, அதே ஆவியின் அதே வரங்களை உங்களுக்கு தருவார். God bless you.